அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். மூவேந்தர்களையும் ஒற்றுமையாக்கிய ஔவையார், கன்னியாகுமரியில் இப்படி ஒரு கோவிலா? வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். மன்னர்களை அழைத்து ஒரே இடத்தில் பந்தல் அமைத்து விருந்துண்ண வைத்த தலமே முப்பந்தல் ஆகும். மூவேந்தர்களுக்குள் இருந்த வேற்றுமையை ஒற்றுமையாக்க எண்ணிய தமிழ் மூதாட்டியான ஔவையார் மன்னர்களை அழைத்து ஒரே இடத்தில் 3 பந்தல் அமைத்து ஒரு சேர விருந்துண்ண வைத்து அளவளாவி அவர்களுக்குள் இருந்த வேற்றுமையை அகற்றிய சிறப்பு தலமே இந்த முப்பந்தல் தலமாகும். இதற்கு ஆதாரமாக முப்பந்தல் கோவிலிலிருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் சேர பாண்டிய நாடுகளின் எல்லையை குறிப்பிடும் கோட்டைக்கரை அமைந்துள்ளது. மேலும் ஔவையின் வேண்டுகோளை ஏற்று பார்க்கதியின் மறு உருவான இசக்கி என்ற இசக்கியம்மனை இங்கு அமர வைத்து கோவில் கொண்டதால் முப்பந்தல் இசக்கியம்மன் கோவில் சிறந்த புண்ணிய தலமானதாக கூறப்படுகிறது. இந்த கோவில் வரலாறாக முப்பந்தல் அருகே உள்ள பழவூர் கிராமத்தில் இசக்கி என்ற பெண்மணி அனைத்து செல்வமும் கொண்ட அழகியாக அந்த ஊரில் வாழ்ந்து வந்ததாகவும், அவரை ஒருவன் ஏமாற்றி கொலை செய்துவிட்டு அவள் பணம் நகைகளை எடுத்துக்கொண்டு ஓடும் பொழுது பாம்பு கடித்து இறந்துவிட்டான். இசக்கி சிவபெருமானுடன் முறையிட்டு மீண்டும் பிறவியெடுத்து அவனை அழித்துவிட்டு முப்பந்தல் நோக்கி வரும்பொழுது ஔவை மூதாட்டி அவரை சமாதானம் செய்து, நீ இருக்க வேண்டிய இடம் இதுதான் என சொல்லி அங்கேயே அமர வைத்ததாக கோவில் வரலாறு குறிப்பிடுகிறது. இந்த கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு தீராத பிணி தீரும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. மேலும் இந்த கோவிலில் தினந்தோறும் பக்தர்களுக்கு அன்னதானமும் நடைபெறுகிறது. நாகர்கோவிலிலிருந்து சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த கோவில் திருநெல்வேலி மாவட்ட எல்லையை ஒட்டி கன்னியாகுமரி காஷ்மீர் தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ளது. இந்த கோவிலுக்கு தமிழ்நாடு பக்தர்கள் மட்டுமல்லாது வெளி மாநிலத்திலிருந்தும் பக்தர்கள் அதிகம் வருகின்றனர். மேலும் கேரள மாநிலம் திருவனந்தபுரம் மற்றும் கேரள மாநிலத்தின் பல்வேறு பகுதியிலிருந்தும் பக்தர்கள் இங்கு வந்து வழிபட்டு செல்கின்றனர். ஆடி மாதம் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள்ல இங்கு கேரள பக்தர்கள் மற்றும் உள்ளூர் பக்தர்களின் கூட்டம் அலைமோதும். முப்பந்தல் இசக்கியம்மன் கோவிலில் ஆண்டுதோறும் ஆடி மாதத்தின் கடைசி செவ்வாய்க்கிழமைகளில் கொடை விழா துவங்கி நடைபெறும். மேலும் தை மாதம் பௌர்ணமி தினத்தில் அம்மனுக்கு சிறப்பு மலர் அபிஷேகம் நடைபெறும். உங்களுக்கும் வாய்ப்பு கிடைத்தால் இந்த தீராத பிணி தீர்க்கும் முப்பந்தல் இசக்கியம்மன் கோவிலுக்கு சென்று அம்மன் அருள் பெற்று ஆரோக்கியமாக வளமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.